Hi friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எங்கள் வீட்டில் நைட்டு டின்னருக்கு இட்லி தான் பண்ணுறோம். ஸோ இட்லிக்கு Side டிஷ்ஷாக ஒரு தக்காளியும் கொத்தமல்லியும் வச்சு ஒரு சட்னி செய்ய போகிறேன். இது ரொம்பவே சிம்பிள், அதே சமயத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அது எப்படி நான் செய்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? முதல்ல வந்து நம்ம இட்லியை வந்து அவிய வச்சுட்டு சிம்மில் போட்டுட்டு நம்ம வந்து செய்கிறோன்னா கரெக்டாக இருக்கும். எப்போவுமே சைடில் ஒரு வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கணும். ஸோ பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி வந்து அந்த அவிக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுக்கோங்க. ரொம்பவே நம்ம சிம்பிளாக செய்ய போகிறோம். நான் இதுக்கு வந்து ஒரு மூணு தக்காளி எடுத்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அஞ்சு பச்சை மிளகா எடுத்துருக்கேன். இந்த மிளகா வந்து கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ நான் ஒரு அஞ்சு பழ மிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து காரம் கம்மியாக எடுப்பீங்க. ஸோ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் நிறையா தான் எடுப்பேன், அதனால நாலு எடுத்துருக்கேன். நீங்கள் ஒரு மூணு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். வதக்குறதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். என்ன சூடாயிடுச்சு. நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த பச்சை மிளகாவை நான் உள்ளே போடுறேன். பச்சை மிளகா உள்ளே போடும்போது ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக போடணும். ஏன்னா டப் டப்புன்னு வெடித்து நம்ம மேலவே வந்து இருக்கும். அதனால கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. எனக்கு எப்பவுமே இந்த பச்சை மிளகா போடும்போது கொஞ்சம் பயம்தான். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு மூடி போட்டு கவர் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சு நம்ம வந்து இட்லி நம்ம ஊற்றி வச்சாச்சு. பாருங்கள், அந்த பச்சை மிளகா கொஞ்சம் நமக்கு வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டாச்சு. பாருங்க, மிளகா வந்து லைட்டாக நல்லா வதங்க ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு பல் பூண்டு, அதாவது நான் வந்து கூட போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒரு வேளை பூண்டு வாசனை பிடிக்காதுன்னா ஒரு மூணு நாலு பல் பூண்டுக்கோங்க. எனக்கு பூண்டும் வந்து நிறைய போடுறதுக்கு பிடிக்கும். இஞ்சி சின்ன பீஸ் இஞ்சியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் அது கூட போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம வெங்காயம் எதுவும் போட மாட்டோம். இது நல்லா வதங்கட்டும். வதங்கிட்டு இருக்கும்போது பாருங்கள், இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்துருக்கேன். உங்களுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. அதாவது க உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நான் நாலு பேர் சாப்பிட்றதுக்கான அளவுக்கு நான் செய்கிறேன். இது நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. இந்த சைஸ் கொஞ்சமாக புளியும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் போட்டுக்கோங்க. இப்போ தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும். இப்போ லைட்டாக வந்து வேகட்டும். தக்காளி போட்டோன்னே பாருங்கள், நல்லா வந்து தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்சம் மீடியமில் போட்டுருக்கேன். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு வந்து கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரி, எப்படின்னா இந்த சாரீ வந்து இப்போ ரெண்டு நாள் நம்ம வந்து ஒரு ஆடிக்கழிவு அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். செம்ம சூப்பராக சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம கொடுக்குற இந்த சாரீ வந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கு மேலே நம்ம போட்டிருந்த சாரீ இன்றைக்கி ஒன்லி த்ரீ நைன்ட்டி ருபீஸ் தான். சாரீ வந்து ரொம்பவே சூப்பர் குவாலிட்டியில் இருக்குது. இந்த பாடி ஃபுல்லாகவே அழகான ஒரு சில்வர் ஜரி ஒரு கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட வந்திருக்கு. சிக்ஸ் மீட்டர்ஸ்க்கு மேலே இருக்குது. பாருங்க, சாரியோட முந்தி இது ஸோ நிறைய கலர்ஸில் இருக்குது, ஒரு எட்டு கலர் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் வந்து W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டில் நிறைய சாரீஸ் இருக்குது. ஸோ அதையும் சேர்த்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? பார்க்கலாம். இன்னும் ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். தக்காளி பாருங்களேன், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்டுனா உங்களுக்கு பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடும். செம்ம சூப்பர் கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு பார்த்தீங்களா? இது ஓகே. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நீட்டாக வந்து நம்ம மல்லியை வந்து க்ளீன் பண்ணி நல்லா அழகாக தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதுக்குள்ளே போடுங்க. இந்த மல்லித்தலை வாசனையோடு சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இதை ஒரே ஒரு கலரு கலரிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலேயே வந்து மல்லி வந்து உங்களுக்கு க இதாயிரும். ரொம்ப வந்து நீங்கள் போட்டு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்லாம் பண்ணிங்கன்னா மல்லித்தலை போட்டதுக்கான கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். மல்லித்தலை போட்டோன்னே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சூட்டில் அழகாக வந்து உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஆறட்டும். மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம். இப்போ நமக்கு தக்காளி அந்த நம்ம போட்ட கொத்தமல்லி எல்லாம் வந்து நல்லா ஆறிடுச்சு. ஸோ ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் இட்லி நல்லா அவிஞ்சிச்சு. இட்லி நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா இட்லி கொஞ்சம் ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி ஆஃப் பண்ணால் தான் ஈஸியாக எடுக்க முடியும். ஸோ இந்த தண்ணியை வந்து, அதாவது இதை சும்மா விட்டுருந்தா விட்டுறலாம். ஆனால் நமக்கு எப்படின்னா இந்த தண்ணியில் தான் எல்லாமே இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுமா. இதை ஊற்றி இதை கழுவி ஊற்றுனா தான் நமக்கு ஒரு ஃபுல்ஃபில் ஆகும். என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ இதை இப்போ மிக்சியில் அடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரே ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். அப்போ இன்னும் சூப்பர் டேஸ்ட் வந்துடும். ஒரு குட்டியாக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். கூடவே ரெண்டே ரெண்டு ஒரு காஞ்ச மிளகா. கருவேப்பிலை வந்து நான் கழுவி தான் வச்சுருப்பேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சட்னியில் நம்ம வந்து ஊற்றிட்டு இட்லி சாப்பிட வேண்டியதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான். நம்மளுடைய தக்காளியும் கொத்தமல்லி சட்னி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ரெடி ஆகிட்டு இட்லியும், ஸோ இட்லியை வச்சு நம்ம சர்வ் பண்ணி சாப்பிடலாம். இப்போ நம்ம இட்லி வந்து ரெடி ஆயிடுச்சு. எப்போவுமே நம்ம வீட்டு இட்லி வந்து எனக்கு எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும் எங்கள் வீட்டு இட்லி. இட்லிக்கும் இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம நிறைய வெரைட்டியில் நம்ம அரைச்சிருக்கோம். இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பச்சை மிளகா தான் வைக்கணும்னு கிடையாது. ஏன்னா பச்சை மிளகா நிறைய பேர் வந்து இந்த அல்சர் பேஷண்ட்லாம் யூஸ் பண்ண மாட்டீங்க. அப்படின்னா நீங்கள் வந்து கார சட்னிக்கு அந்த என்ன சொல்கிறோம், நாங்கள் வந்து வெறும் பச்சை மிளகானா காஞ்ச மிளகா, சரிங்களா? காஞ்ச மிளகா வச்சுக்கோங்க. அது வச்சிங்கனாலும் உங்களுக்கு ஓகே தான். இப்போ நம்மளுடைய இட்லியில் மட்டும் செம்ம சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு வாயில் அப்படிலாம் நிற்காது. நல்ல காரம், நல்ல புளிப்பு, அப்படியே அப்படியே மல்லியோட அந்த வாசனை ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் மல்லி, அதாவது இந்த புளி போடும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு சிலவங்க வந்து புளிப்பு ரொம்ப பிடிக்கலைன்னா நீங்கள் புளியை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. புளியை போடாட்டாலும் ஓகே தான். எங்களுக்கு புளி, உப்பு, காரம் எல்லாமே தூக்கலாக இருக்கணும். ஸோ அல்டிமேட்டாக இருக்குது. கட்டாயமாக இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB Kitchen ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.